omshanti. VK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 16, 2024. இவ்வுலகில் நாம் அனைவரும் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகளாவோம். பகவான் இந்த படைப்பில் எவ்வாறு காரியம் செய்கிறார், எவ்வாறு ஆத்மாக்களை திருஷ்டி கொடுத்து பரிபாலனை செய்து அவர்களை தூய்மையாக்கி விடுகிறார், வீட்டிற்கு அழைத்து செல்கிறார், நமது மூலமான நிலைக்கு நம்மை அழைத்து செல்கிறார் என்பதை நாமே அறிந்திருக்கிறோம். நமக்கு பகவானை சந்திக்கக்கூடிய மிக அழகான பாகம் கிடைத்திருக்கிறது. நமது மகிழ்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை. நமக்காக பகவான் மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தை எடுத்து வந்திருக்கிறார். அவர் தனது அனைத்து களஞ்சியங்களையும் நமக்காக திறந்து வைத்து விட்டார். குழந்தைகளே, என்ன வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்கிறார். இப்போது நமது புத்தியை எந்தளவிற்கு நாம் ஒருமுகப்படுத்துகிறோம், எந்தளவிற்கு சித்தத்தினை அமைதிப்படுத்துகிறோம், எந்தளவிற்கு சுயத்தினை மாசற்றவராக ஆக்கிக் கொள்கிறோம் என்பது நமது கரங்களில் தான் இருக்கிறது. தந்தையோ வள்ளலாகி வந்திருக்கிறார். அவர் நமக்கு அனைத்தையும் வழங்க வந்திருக்கிறார். நான் உங்களுக்கு எனது அனைத்தையும் ஒப்படைத்துவிட்டு வெறுமையாகி பரந்தாமத்திற்கு சென்று ஓய்வெடுக்கிறேன் என்கிறார். அவர் வெறுமையாக வந்திருக்கிறார். நம்மை நிரப்புவதற்காக வந்திருக்கிறார். நமது அதிர்ஷ்டத்தை பார்ப்போம். இந்த அழகான வாய்ப்பினை பார்ப்போம். நமக்கு என்னவெல்லாம் கிடைத்து கொண்டிருக்கின்றன, இன்னும் என்னவெல்லாம் கிடைக்கப் போகின்றன, இவற்றை சிந்தித்து பார்த்து மகிழ்ச்சியில் நடனமாடிக்கொண்டே இருப்போம். நமது இந்த மகிழ்ச்சியானது மூளையை விழிப்படைய செய்கிறது. நமது மகிழ்ச்சியானது நோய்களை கூட சரி செய்து விடுகிறது. மகிழ்ச்சியானது நமது முகத்தில் பொலிவை கொண்டு வருகிறது. இதன் மூலமாகவே சேவைகள் நன்றாக நடைபெறுகின்றன. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வைப்போம். உலக மக்களுக்கு மகிழ்ச்சி என்பது விலையுயர்ந்த ஒன்றாகிவிட்டது. செல்வந்தர்கள் கூட மகிழ்ச்சியாக இல்லை. உறவுகளுக்கிடையே பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே செல்கின்றன. காரிய விவகாரங்களிலும் டென்ஷனுடைய சூழ்நிலையே இருக்கிறது. உலகில் அநேகரும் மன ரீதியான நோய்களால் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். நாம் அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பதற்கு கற்பிக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் மகிழ்ச்சியின் தானம் அளிக்க வேண்டும். நமது மகிழ்ச்சியில் எந்தளவிற்கு சக்தி இருக்கிறதென்றால் அது அனைவரது சோகங்களையும் போக்க முடியும். மகிழ்ச்சியில் சற்று நடனமாடுவோம். என்னை போன்ற அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இல்லை. நான் பகவானுடைய பாலனையை அடைந்திருக்கிறேன். அவரது அன்பினை அடைந்திருக்கிறேன். பகவான் வந்து அதிர்ஷ்டத்தை பகிர்ந்தளிப்பதை கண்டிருக்கிறேன். பகவானுடைய ஞான நடனத்தை நான் கண்டிருக்கிறேன்.
ஆஹா, எனது உயர்ந்த அதிர்ஷ்டம்! மாயையினுடைய கருப்பான பார்வை நமது இந்த உயர்ந்த அதிர்ஷ்டத்தினை பறித்து விடக்கூடாது. நமது மகிழ்ச்சியை பறித்து சென்று விடக்கூடாது. நாம் அவசியம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மாயை நமக்கு பின்னாலேயே நிற்கிறது. அதனால் நமது மகிழ்ச்சியை பார்க்க முடியவில்லை. நமது மகிழ்ச்சியினை பறிக்கக்கூடிய எண்ணங்கள் எவை என்று சிந்தித்து பார்ப்போம். நாம் பிறரிடம் என்ன விரும்புகிறோம்? நாம் பிறரது எந்த விஷயங்களை பார்த்து விடுகிறோம்? அவற்றின் காரணமாகவே நமது மகிழ்ச்சி மறைந்து போகிறது. பிறர் தவறு செய்கிறார்கள், நாம் ஏன் நமது மகிழ்ச்சியை இழக்க வேண்டும்? குறைகள் பிறருடையவை, ஆனால் அவற்றை நாம் சித்தத்தில் தாரணை செய்து நமது ஆனந்தத்தை இழந்து விடுவதா? இந்த காலகட்டம் சுய சிந்தனைக்கானதாகும். இந்த வாழ்க்கையே உயர்ந்த கர்மங்களை செய்வதற்காகவே கிடைத்திருக்கிறது. நாம் நிரந்தரமாக பிறருக்கு உயர்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே வாருங்கள், நாம் நடந்து திரியக்கூடிய லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸாக ஆகிவிடுவோம். நம் மூலம் இவ்வுலக ஆத்மாக்களுக்கு ஒவ்வொரு நொடியும் வெளிச்சம் கிடைக்க வேண்டும். தூய அதிர்வலைகள் கிடைக்கப்பெற வேண்டும். இவ்வுலகிற்கு இப்போது நமது உயர்ந்த அதிர்வலைகள் மிகவும் தேவைப்படுகின்றன என்பதை நாம் மறக்கக்கூடாது. நாம் கல்ப மரத்தின் வேர்களில் இருக்கிறோம். நாம் இந்த உலகிற்கே ஆதார மூர்த்திகளாவோம். நமது மகிழ்ச்சியானது அனைவருக்கும் மகிழ்ச்சியின் வரத்தை கொடுக்கும். எனவே சின்ன சின்ன விஷயங்களில் மாட்டிக்கொண்டு இந்த மகிழ்ச்சியை நாம் இழந்துவிடக்கூடாது. எனவே இன்று முழு நாளும் ஈஸ்வரிய பலன்களை நினைவு செய்து மகிழ்ச்சியில் நடனமாடிக்கொண்டே இருப்போம். மேலும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் பாப்தாதாவை அழைப்போம். மேலும் பாபா தனது வரமளிக்கும் கரத்தினை என் தலைமீது வைத்திருக்கிறார் என்று அனுபவம் செய்வோம். omshanti.